வணக்கம், விடுதலை ராஜேந்திரன். மத்திய அரசின் சேவை மற்றும் சரக்கு வரி விதிப்பு எத்தகைய பாதிப்புகளை உருவாக்கி இருக்கிறது என்பதற்கு ஒரு உதாரணத்தை சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். திருப்பூரில் பெரும் தொழில் நிறுவனங்களிடமிருந்து ஏழு லட்சம் தொழிலாளர்கள் ஜாப் ஒர்க் என்ற பெயரில் சிறிய சிறிய துணை தொழில்களை ஆர்டர் எடுத்து செய்து வருகிறார்கள். Embroidering, scent printing, garment washing, Kaja button, கையால் மேற்கொள்ளப்படும் எம்ப்ராய்டரி, அயனிங், பேக்கிங் போன்ற ஜாப் ஒர்க்குகள் என்று சொல்லப்படும் துணை தொழில்களுக்கு பதினெட்டு சதவீத வரி விதிக்கப்பட்டு இருக்கிறது. இதன் காரணமாக பெரும் நிறுவனங்கள் இந்த தொழிலை நம்பி இருந்த ஏழு லட்சம் குடும்பங்களுக்கு ஜாப் ஒர்க் வழங்குவதை நிறுத்திவிட்டது. இத்தகைய கூடுதல் வரி விதிப்பை தங்களால் சமாளிக்க முடியாது என்பதால் தாங்களே அந்த வேலையை செய்து கொள்ளப் போவதாக பெரும் தொழில் நிறுவனங்கள் அறிவித்து விட்டன. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் ஒரு கோடி ரூபாய்க்கு மேலான சொகுசு கார்களுக்கு ரெண்டு லட்சம் ரூபாய் வரை வரி குறைக்கப்பட்டு இருக்கிறது. இதுதான் மத்திய அரசு கொண்டு வந்திருக்கிற சேவை வரி விதிப்பின் லட்சணம். சிந்திப்போம். நன்றி.